வணக்கம். குழந்தை பெறுகிறோம், சரி. அந்த குழந்தை நல்லவனாக மாறுவதோ கெட்டவதாக மாறுவதோ யார் கையில் இருக்கிறது? புலவர் புலமை பித்தன் அற்புதமான ஒரு திரைப்பட பாடலை எழுதியிருக்கிறார். எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே அப்படின்னு எழுதியிருக்கிறார். இந்த முதல் வரியை எல்லாரும் ஒத்துக்கிறாங்க, சரிதான் அப்படின்ட்டு. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்க்கையிலே அப்படிங்கிறாரே, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு வள்ளுவர்கிட்ட கேட்டார். என்னங்க ஐயா, புலமை பித்தன் அவர்கள் தற்கால வாழ்கால பாடலாசிரியர். வள்ளுவர் வள்ளுவர் எப்பவுமே உயிரோடு இருக்கிறவர். அவர் அப்ப இருந்து இப்ப இருந்து இப்ப வரைக்கும் நாளைக்கும் நாளா அப்படியே அவர் பாட்டுக்கு இருந்துகிட்டே இருப்பார். அதனால நாங்க தெளிவாக தான் பேசுறோம். வள்ளுவர்கிட்ட இப்படி கேட்டு அவர் சொன்னார், முதல் பகுதி சரி, இரண்டாவது பகுதியில கொஞ்சம் விவாதத்திற்குரியது. ஏன்? தம் பொருள் என்ப தம் மக்கள், அவர் பொருள் தம் தம் வினையால் வரும். ஒருத்தருக்கு எது பொருள்? பொருள்னா நீங்க என்ன அர்த்தம் வேணாலும் வச்சுக்கலாம், செல்வம்னு வச்சுக்கலாம், அர்த்தம்னு வச்சுக்கலாம். வாழ்க்கைக்கு அர்த்தம்னா என்ன? ஒருத்தருடைய வாழ்க்கைக்கு அர்த்தம் அப்படிங்கிறது நல்ல குழந்தைகளை இந்த சமூகத்திற்கு தருவது. தம் பொருள், உங்களுடைய பொருள் என்பது, உங்களுடைய சொத்து என்பது, உங்க வாழ்க்கைக்கு அர்த்தம் தருவது உங்கள் குழந்தைகள். தம் பொருள் என்ப தம் மக்கள், அவர் பொருள் தம் தம் வினையால் வரும். என்ன புண்ணியம் பண்ணினாரோ காமராஜரோட அப்பா காமராஜரை பெறுவதற்கு. அந்த சிவகாமி அம்மா எந்த சாமியெல்லாம் கும்பிட்டாங்களோ காமராஜர் மாதிரி ஒரு முதலமைச்சரை தமிழ்நாட்டுக்கு தந்ததுக்கு எத்தனை பேர் நினைக்கிறோம். காமராஜரோட அப்பா பேர் உங்களுக்கு தெரியுமா? பலருக்கு தெரிஞ்சிருக்காது. மதிப்பிற்குரிய குமாரசாமி. சரி, அப்போ குழந்தைகளுடைய வினை செயல், குழந்தைகளுடைய செயல்கள் தான் பெற்றோருக்கு பேரை தரும். எனவே இளைய தலைமுறையே, மின்னல் வேகத்துல இரு சக்கர வாகனத்துல மூணு பேர் சேர்ந்துக்கிட்டு போறீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாவது யோசனை இருக்கா? என்னது அப்படி நீங்க தட தட தடன்னு வேகத்துல போகிற பொழுது அந்த வேகத்தினுடைய அதிர்வு தாங்காமல் சக பயணிகள் நிலை குலைகிறார்கள், புத்தி இழக்கிறார்கள், பதட்டமாகிறார்கள், கீழே விழுந்து விடுகிறார்கள், ஓரமாய் ஓடிப்போய் அவர்கள் ஒரு வண்டியிலே விழுந்து விடுகிறார்கள். கூட பயணிக்கிற சக பெண்கள், இருசக்கர வாகனத்திலே வருகிற பெண்கள் பயந்து போய் வாகனத்தை கீழே போட்டு விடுகிறார்கள். இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? அப்படி உழுகிறவங்க யாரை திட்டுவாங்க? என்ன வளர்த்து வச்சிருக்கிறாங்க இவங்க அம்மா அப்பா. நாங்க பார்க்கிறோமே, இரு சக்கர வாகனம் இருவருக்கு தானே, மூணு பேர், அதுவும் எந்த வேகத்துல போகக்கூடாதுன்னு சொல்லி அந்த இரு சக்கர வாகனம் சிகப்பு நிறத்துல காட்டுகிறதோ அந்த வேகத்துல. அப்போ அவர்கள் செய்கிற வினை செயல், அந்த வேகம், சக பயணிகளை பக பயமுறுத்துகிற அந்த வேகம், அவர் பொருள் பெற்றோர்களுக்கு கிடைக்கிற சொத்து என்பது அவர்களுடைய குழந்தைகள் செய்கிற வினை செயலால் வரும். ஒரு பக்கம் காமராஜர், இன்னொரு பக்கம் இப்ப நாங்க சொன்னமே இவங்க ரெண்டு பேரும் தான் குழந்தைகளாக பிறந்து வளர்ந்திருக்கிறவர்கள். ஆனால் ஒருத்தருக்கு பெற்றோர்களால் அவர்களுக்கு குழந்தைகளுக்கு சிறப்பு இருக்கோ இல்லையோ, குழந்தைகளால் பெற்றோர்களுக்கு நல்ல பேர் வந்திருக்கு இல்லைங்களா? தம் பொருள் என்ப தம் மக்கள். உங்களுடைய வாழ்க்கைக்கு அர்த்தம் தருவது குழந்தைதான் அல்லவா? சி ஏ பாலன் அவர்கள் வயதான காலத்துல கல்யாணம் பண்ணி குழந்தை பிறந்த பொழுது அவரை வாழ்த்தச் சென்ற ஜெயகாந்தன் சொன்னாராம், வாழ்க்கையிலேயே நீ செய்த மிக நல்ல காரியம் என்பது குடும்ப வாழ்க்கையில் நுழைந்து குழந்தை பெற்றுக்கொண்டு அந்த குழந்தையை வளர்ப்பதுதான். மதிப்பிற்குரிய எழுத்தாளர் சி ஏ பாலன் அவர்கள் தூக்கு தண்டனை பெற்று பிறகு ஆயுள் தண்டனையாக மாறி பிறகு தூக்குமர நிழலில் என்கிற ஒரு புத்தகத்தை எழுதி புகழ் பெற்றவர். ஆக தம் பொருள், உங்களுடைய வாழ்க்கைக்கு பொருள் தருவது, அர்த்தம் தருவது, பொருள் என்கிற செல்வத்தை தருவது உங்களுடைய குழந்தைகள். அந்த குழந்தைகள் அவர் பொருள். அந்த பெற்றோர்களுக்கு என்ன சொத்து, என்ன மரியாதை? இன்னைக்கு வேற மாதிரி இருக்கு நடைமுறையில. குழந்தைகள் அப்பாவை பார்த்து கேட்குறாங்க, எனக்கு என்ன சேர்த்து வச்சிருக்க, எத்தனை வீடு வாங்கி வச்சிருக்க, பெண் குழந்தையா இருந்தா எவ்வளவு நகை வாங்கி வச்சிருக்கீங்க கேட்குறாங்க.
ஆனால் வள்ளுவர் வேற மாதிரி சொல்றார். இளைய தலைமுறையை பார்த்து சொல்றார், நீங்க செய்கிற செயல்கள் தான் உங்களுடைய அப்பா அம்மாவுக்கு கிடைக்கிற சொத்து. சொத்துங்கிறது அம்மா அப்பா தான் குழந்தைகளுக்கு தரணும், பையனுக்கு தரணும், பொண்ணுக்கு தரணும், எழுதி வைக்கணுங்கிற அர்த்தம் இல்லை. வள்ளுவர் மாத்தி சொல்றார், பையன் சொத்து தரலாம், பொண்ணு சொத்து தரலாம் அப்பா அம்மாவுக்கு. எப்படி? நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நாடு எனும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே என்பார் கவிவேந்தர் வாலி. அப்படி நம்ம குழந்தைகள் சொத்தை பெற்றோர்களுக்கு தரலாம். அப்படி தந்தா தான் பெற்றோர் அப்படிங்கிற முறையில அவங்களுடைய வாழ்க்கைக்கு ஓர் அர்த்தம் வரும். குறிப்பாக தாத்தா பாட்டி, பையனும் பொண்ணும் பண்றதெல்லாம் பார்த்தா கோபம் கோபமா வந்தா அது அப்பா அம்மா. பையன் பொண்ணு பண்றதையெல்லாம் அது எவ்வளவு குறும்பு பண்ணாலும் அதை பார்த்து ரசிச்சு சிரிச்சு சந்தோஷப்பட்டா அது தாத்தா பாட்டி. இதுதான் வித்தியாசம். புரியுதுங்களா? ஆக தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் தம் பொருள் என்ப தம் மக்கள். ஒரு குடும்பத்துக்கு அந்த குழந்தைகள், ஒரு ஊருக்கு அந்த ஊர் மக்கள். தம் தம் வினையால் வரும். இந்த தம் தம்னு சொல்றார். ரெண்டு தடவை தம் தம்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஒருத்தருக்கு ரெண்டு குழந்தைகள் வேணும்னு அர்த்தம். ஒரு பையன் வேணும் அல்லது ஒரு பொண்ணு வேணும், அல்லது ரெண்டு பொண்ணு அல்லது ரெண்டு பையன், எப்படியோ ரெண்டு குழந்தைகள் வேணுங்கிறத கூட வள்ளுவர் இங்கே சூசகமாக சொல்லுகிறார். தம் தம் வினை, தம் வினையால் வரும்னா ஒரே குழந்தையை சொல்றாருன்னு அர்த்தம். வள்ளுவர் ரெண்டு குழந்தையை சொல்றார். அதுதான் அவருடைய சிறப்பு. நாளை மறுபடியும் கற்பது தமிழ் நிகழ்வில் குறளின் குரல் பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.